Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, எதை குறித்து பெருமை பாராட்டுகின்றீர்கள்? இன்றைய தியான வசனம் தானியேல் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள். தியானம். மனிதர்கள் வெட்கப்பட வேண்டிய காரியங்களை தங்கள் சுதந்திரம் என்று கூறி அதை குறித்து பெருமை பாராட்டுகின்றார்கள். பெருமை பாராட்ட வேண்டிய வாழ்வின் அடித்தளமான காரியங்களை குறித்து வெட்கமடைகின்றார்கள். எடுத்துக்காட்டாக, இன்றைய நாட்களிலே மதுபானம் குடித்து வெறிகொள்ளாத மனிதர்களை சபை சந்திக்கு ஏற்புடையவர்கள் அல்ல என்றும், இப்படிப்பட்டவர்கள் நாகரிகம் அறியாதவர்கள், திருமணம் செய்வதற்கு ஏற்புடையவர்கள் அல்ல என்றும் அவர்களின் நட்பை குறித்து வெட்கமடைந்து அவர்களை தவித்துக் கொள்கின்றார்கள். ஆனால் குடித்து வரித்து களியாட்டங்களிலே ஈடுபட்டு தூஷணமான வார்த்தைகளை பேசிக் கொள்கின்றவர்கள் ஊரோடு ஒத்தோடுகின்றவர்கள் என்று அவர்களை குறித்து பெருமை பாராட்டிக் கொள்கின்றார்கள். இப்படியாக தேவனாகிய கர்த்தர் செய்யாதே என்று கூறிய காரியங்களை சட்டமாக்கப்படும் போது மனிதர்கள் அதை குறித்து பெருமை பாராட்டுகிறார்கள். தேவனாகிய கர்த்தரின் போதனைகளை கேட்டு நடக்கின்றவர்களை குறித்து பரியாசம் செய்து கொள்கின்றார்கள். மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வருமென்று அறிவாயாக. எப்படியெனில், மனுஷர் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாகவும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. தேவ வார்த்தையை அசட்டை செய்கிற மனிதன் வாழ்வின் உறுதியான அஸ்திபாரத்தை புறக்கணித்து தன் பார்வைக்கு செம்மையாக தோன்றும் வழிகளை தெரிந்து கொள்கின்றான். அதனால் அதன் முடிவிலே நித்திய மரணத்தை சுதந்தரித்துக் கொள்கின்றான். நீங்களோ நித்திய ஜீவன் தரும் திரு வார்த்தையை பற்றிக் கொள்ளுங்கள்.
ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவன் தரும் திருவார்த்தையை எனக்கு தந்த தேவனே, பூமியிலே கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற உம்மை குறித்து மேன்மை பாராட்ட உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் தொடக்கம் 17ஆம் வசனம் வரை.